மேடம் இங்கே வந்து இந்த வாங்க, இங்கே வந்துங்க, இங்கே வாங்க.
போலாம் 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 போலாம்.
இங்கே எடுத்துக்கலாம், லைட் நல்லா இருக்கும்.
அங்கே எடுத்துக்கலாம்ல?
இல்லை இல்லை, இங்கே எடுத்துடலாம்.
உட்காரு. அப்படியே கொஞ்சம் ஃப்ரண்ட்ல போயிடுங்க. லைட் இல்லையா?
நான் இந்த பேனர் இந்த பேனர், இந்த பேனர்.
ஃப்ரண்ட்ல போயிடலாம். அங்கே போயிடலாம்ல? அங்கே போயிடலாம்.
அப்படியே மேடம் மெதுவாக வாங்க மேடம், அப்படியே வீடு எடுத்துகிட்டு வரோம் நாங்கள்.
அவங்க ஃபோன் ரொம்ப இது பண்ணாங்க. உங்கள் ஃபோன்
கொஞ்சம் ஸ்பீடாக போகும் வண்டி.
நான் பின்னாடி கொஞ்சம் ஸ்பீடாக போங்க, கொஞ்சம் பின்னாடி. உங்கள் ஃபோன் தானே கொஞ்சம் ஸ்லோவாக வருது, கொஞ்சம் பின்னாடி.
ஓகேவாண்ணா?
மேடம் இங்கே கார்டன் வந்துருக்கு மேடம், ஃபோட்டோ எடுத்துடலாம். நாங்கள் எடுக்கவே இல்லை இங்கே யாருமே SHORTS.
அவங்க ஃபோட்டோ மட்டும் ஒரு வீடியோ அப்படியே கொஞ்சம் வழி விட்றா, இங்கே தெரியலடா.
நான் வரேன், வாயா வாயா.
இதான் செடிடா.
நான் பார்த்துறேன், நீ பார்த்துறேன், ரெகுலராக வரதானே.
செடி கம்பி எல்லாம் தெரியலடா.
நான் கொஞ்சம் பின்னாடி போகிறேன்.
Madam hi madam.
Madam இந்த சைடு மேடம்.
மேடம் இந்த பக்கம் madam. Madam look madam, look madam.
ஓகேவா?
ஒரு எடுத்துக்கிறோம்.
அஷர் மட்டும் 10
மேடம் அப்படியே மூவ் பண்ணிக்கலாம் மேடம்.
மூவ் பண்ணலாம்.
ஆ
ஓகே, அப்படியே வந்து கொஞ்சம் அப்படியே வழி விட்டுருங்க.
Come to Chennai, what do you recollect or favorite things?
நீ உட்காருங்க, உட்காருங்க.
What do you miss from Chennai? Like, you go out. Oh, wow.
இப்பதான் வரியாப்பா? நான் வரேன்னு தெரிஞ்சும் லேட்டாக.
I'll catch you later.
ஆ.
போதுமா, வாங்க.
இரு இரு, எடுத்துட்டீங்களா?
எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வெளியே வந்துருங்க.
வா வா லட்சி.